மாணவர்களே, தயவு செய்து அரசியலையும் வாழ்க்கையும் ஒன்று கலந்து கொள்ளாதீர்கள் இந்த வயதில். இங்கு மனதிலே விஷத்தை ஏற்றக்கூடிய பல விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. வரலாற்றை மறைக்க முயல்கின்றனர், வரலாற்றை திசை திருப்ப முயற்சிக்கின்றனர், வரலாறு அடுத்த ஏடு எழுவதை தடுக்கின்றனர். நீங்கள் உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இன்று ஏன் இந்த மாநிலம் இவ்வளவு தொழில் வளர்ச்சியில், கல்வியில், மருத்துவத்தில், நீங்கள் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாவற்றிலும் முதன்மை முதன்மையாக இருக்கக்கூடியது நம் தமிழ் நாடாக இருக்கிறது. அதற்கு காரணமானவர்களை நீங்கள் வரலாற்று ரீதியாக தெரிந்து கொண்டு நன்றி எண்ணத்தில் சொல்லுங்கள், செயலிலே காட்டுங்கள். அது இன்றைய காலகட்டத்தில் அது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்று சோசியல் மீடியாவாகட்டும், இதுவாகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், எல்லாவற்றிலும் செய்திகள் பரிமாறிக்கொள்ள கொள்வதில்லை, விஷங்கள் கக்கப்படுகின்றன. தயவு செய்து இந்த சின்ன வயதில் யோசித்து ஒன்றை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அப்படியே விஷயத்தை விஷத்தை நஞ்சை உள்வாங்கிக் கொள்ளாதீர்கள். ஃபோன் வந்தால் எடுத்து பேசதான் தெரியும். ஆனால் நீங்கள் இதை விட்டால் எல்லாத்தையும் போயிட்டு வந்துடுறீங்க. நீங்கள் புரிஞ்சிக்க விரும்புறீங்க, இதுக்காக ஒரு பாடம் எடுக்க தேவையில்லை. அதனால நீங்க உங்கள் பாடத்திட்டங்களில் வருகின்ற ஒவ்வொரு பாடத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வதில் அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பல விஷயங்கள் திசை திருப்பப்பட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஆட்டு மந்தை போல் மக்களை நடத்த முயற்சிக்கின்றனர். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஆழமான அறிவை பெற வேண்டும். அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தாயின் பாலை போல் குடித்து உடம்பிலே ஊறி போன ஒரு விஷயத்தையும் அரசியலாக்கப்படுகிறது. ஒரு குழந்தை தன் தாய்மொழியில் பேசுவதற்கு கூட இங்க சட்டங்கள் தேவைப்படுகின்றன, விவாதங்கள் தேவைப்படுகின்றன, கோபம் வருகின்றது, சரித்திரத்தை மாற்றியமைக்க பார்க்கின்றனர். குழந்தைகளே, நான் ஒன்று சொல்லுகின்றேன், உங்கள் தாய்மொழியில் நீங்கள் அறிவை பெறுவதை விட உலகில் வேறு எதுவும் இல்லை. இதை நான் தமிழ் குழந்தைகளுக்கு மட்டுமே சொல்லலை, உங்களுடைய தோழிகள், உங்களுடைய நண்பர்கள் மலையாளியா இருக்கலாம், தெலுங்கரா இருக்கலாம், இல்லை கன்னடரா இருக்கலாம், இல்லை ஹிந்தி பேசுறவரா இருக்கலாம். ஆனால் தாய்மொழியில் தான் நாம் முதல் முதலில் எல்லாவற்றையும் உள்வாங்கினோம். முத்தமிழ் அறிஞர் தலைவர் அவர்களின் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகின்ற இந்த நாளில் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்விசார் உபகரணங்கள் உதவியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கொடுக்க ஏற்பாடுகள் செய்தவர்களுக்கு என்னுடைய நன்றி. நான் தொடர்ந்து சேகர் பாபு அவருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு நாலஞ்சு நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கேன். அது மாதிரி இது இருக்குன்னு பார்த்தா அதுலேருந்து மாறுபட்டதா எதிர்காலம் முன்னால் உட்கார்ந்துருக்கு.
நீங்கள்லாம் தான் எதிர்காலம். அது மாநிலமாகட்டும் நாடாகட்டும், நீங்கள் தான் என் எங்களுடைய என்னுடைய எதிர்காலமாக நான் கருதுகின்றேன். ஆக இந்த கல்வி என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். அது கூகுளில் போய் பார்க்க தேவையில்லை, விக்கிபீடியாவில் போய் பார்க்க தேவையில்லை. இந்தியாவிலேயே மிகச்சிறந்த கல்வி கற்ற மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. இணையாக கேரளா இருக்கின்றது. மாணவர்களே, நான் இங்கு அரசியல் பேச வரவில்லை. நான் எந்த அரசியல் கட்சியையும் எந்த அமைப்பையும் சாராமல் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற நூற்றி கோடிக்கணக்கான மக்களின் ஒருவனாக, ஒரு பிரதிநிதியாக வந்திருக்கின்றேன். நான் இங்கே பேசப்போவது அரசியல் அல்ல, சில உண்மையான உணர்வுகளை. இன்று தமிழகம் ஏன் கல்வியில் முதலிடமாக இருக்கிறது? காரணம், தமிழக தமிழகத்தில் இருக்கின்ற யார் வேண்டுமானாலும் கல்விக்கு ஒரு கல்விக்கூடத்திற்கு செல்லலாம் என்ற ஒரு காரணம்தான். இந்த குடிமக்கள் தான் பள்ளிக்கு செல்லலாம், இந்த இந்த குடிமக்கள் பள்ளிக்கு செல்லக்கூடாது, இது இவர்கள், இது மேலவர், இது கீழவர், இடதுபுறம் வலதுபுறம் என்றில்லாமல் எல்லோரும் சமமாக பள்ளிக்கு, கோவிலுக்கு சென்ற போராட்டம், கோவில் கோவில் கதவுகளை உடைத்திருந்து உள்ளே போகலாம் என்று ஆரம்பித்த போராட்டம், கல்விக்கூடங்களில் எல்லோரும் ஒரே வாசலில் சென்று கல்விக்கின்ற கல்வி ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது யார்? அதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு விஷயம் இல்லை. நாம் நன்றி அரசியல் ரீதியாக என்பதை விட்டு அதை விட தாண்டி நம்முடைய சமூகம் என்று இவ்வளவு முன்னேறி இருக்கிறது என்பதற்காக அந்த இதற்காக கையில் தடியெடுத்து போராடியவர்களை எல்லாம் நாம் பாராட்டவும் நன்றி கூறவும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். மாணவர்களே, தயவு செய்து அரசியலையும் வாழ்க்கையும் ஒன்று கலந்து கொள்ளாதீர்கள் இந்த வயதில். இங்கு மனதிலே விஷத்தை ஏற்றக்கூடிய பல விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. வரலாற்றை மறைக்க முயல்கின்றனர், வரலாற்றை திசை திருப்ப முயற்சிக்கின்றனர், வரலாறு அடுத்த ஏடு எழுவதை தடுக்கின்றனர். ஆக நீங்கள் உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இன்று ஏன் இந்த மாநிலம் இவ்வளவு தொழில் வளர்ச்சியில், கல்வியில், மருத்துவத்தில், நீங்கள் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாவற்றிலும் முதன்மை முதன்மையாக இருக்கக்கூடியது நம் தமிழ் நாடாக இருக்கிறது.
அதற்கு காரணமானவர்களை நீங்கள் வரலாற்று ரீதியாக தெரிந்து கொண்டு நன்றி எண்ணத்தில் சொல்லுங்கள், செயலிலே காட்டுங்கள். அது இன்றைய காலகட்டத்தில் அது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆக இன்று இன்று சோசியல் மீடியாவாகட்டும், இதுவாகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், எல்லாவற்றிலும் செய்திகள் பரிமாறிக்கொள்ள கொள்வதில்லை, விஷங்கள் கக்கப்படுகின்றன. தயவு செய்து இந்த சின்ன வயதில் யோசித்து ஒன்றை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அப்படியே விஷயத்தை விஷத்தை நஞ்சை உள்வாங்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வினாடியும், இந்த குழந்தைகளுடைய ஒவ்வொரு வினாடியும் அவர்களுக்காக மட்டுமல்ல, இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக. நீங்கள் வளர்ந்தால் நான் வளர்வேன், நீங்கள் வளர்ந்தால் என் பிள்ளை வளரும், நீங்கள் வளர்ந்தால் என் சமூகம் வளரும். ஆக நாமெல்லாம் ஒன்று கூடி இந்த ஒன்று கூடி இந்த அறிவு என்கின்ற ஒரு பெட்டகத்தை நாம் தக்க வைத்துக் கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆக குழந்தைகளே, நீங்கள் கல்வி கற்பது என்பது ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ டைரக்டாக உங்ககிட்ட பேசுகிறேன், அவன் பெரியவங்ககிட்டலாம் பேசியாச்சு. கல்வி கற்கிறதுன்றது வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், மார்க்குக்காக நீங்கள் வந்து படிக்காதீங்க. அது வந்து எது வேணாலும் பண்ணலாம், அது பழக்கப்படுத்துகிற ஒரு விஷயம் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் குழந்தைகளே, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள விழையுங்கள். தெரிஞ்சுக்கிறது வேற, எக்ஸாமுக்காக எழுதி மனப்பாடம் பண்ணி அப்படியே அப்படியே எழுதுறது வேற. அந்த மார்க் வேஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும், அது ஃபிசிக்ஸ் ஆகட்டும், இல்லை பாட்டனி ஆகட்டும், காமர்ஸ் ஆகட்டும், நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் முக்கியமே தவிர கற்றுக்கிறது முக்கியம் இல்லை. குழப்பறேனா குழப்பறேனா இல்லை இல்லை. ஆக நீங்கள் புரிந்து கொள்கின்ற விஷயங்கள் மார்க்குக்காக தயவு செஞ்சு படிக்காதீங்க. மனப்பாடம் அது புரிஞ்சுக்கிறதுல ஒரு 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 சந்தோஷம் இருக்கு. ஃபோன் மாதிரி தான். ஃபோனை நீங்கள் வந்து பண்ணும்போது எக்ஸாமுக்காக நீ இதை ஆயிரத்தில், இது என் குழந்தைங்க வாங்கி கொடுத்தாங்க ஐஃபோனு, இதில் வந்து ஃபோன் வாங்க ஃபோன் வந்தால் எடுத்து பேச தான் தெரியும். ஆனால் நீங்கள் இதை விட்டால் எல்லாத்தையும் போயிட்டு வந்துடுறீங்க. ஆக நீங்கள் புரிஞ்சிக்க விரும்புகிறீங்க, இதுக்காக ஒரு பாடம் எடுக்க தேவையில்லை. அதனால் நீங்கள் உங்கள் பாடத்திட்டங்களில் வருகின்ற ஒவ்வொரு பாடத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வதில் அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு பல விஷயங்கள் திசை திருப்பப்பட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஆட்டு மந்தை போல் மக்களை நடத்த முயற்சிக்கின்றனர். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இன்னொரு விஷயம், சுயமரியாதை என்பது சுயமரியாதை என்பது பெரியார் ஐயா பெரியார் சொல்வது மட்டுமல்ல, அறிவு ரீதியான சுயமரியாதை. எப்பொழுது உங்களின் மேல் உங்களுக்கு மரியாதை வரும்? நீங்கள் கற்கின்ற கல்வி மூலமாக உங்களுக்கு தெரியும், நான் கற்றவன், எனக்கு அறிவு இருக்கிறது என்பது. சு-, சுயமரியாதை என்று சும்மா பெருமைக்காக பீத்திக்கிறது இல்லை. உங்க மேல உங்களுக்கு சுயமரியாதை வரணும்னா நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த, அ, எ-, எந்த, எந்த தலைப்பை எடுத்துக்கொள்கிறீர்களோ அதில் மிக ஆழமான அறிவு இருந்தால் உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு அனுபவம். இன்னைக்கு நிறைய, நிறைய பேர் நான் பார்க்குறேன். நான் உங்க வயசு பசங்கள்ல இருந்து இன்னைக்கு புதுசா இன்னைக்கு இளைஞர் தான் எங்க போனாலும் இருக்காங்க. சினிமா துறையிலாகட்டும் எந்த துறைக்காகலும் போனாலும் இருக்கட்டும். ஆனா நிறைய பேர் அதில் நுனிப்புல் படிச்சுட்டு நுனி நாக்களை இங்கிலீஷ் பேசுறவங்க தான் இருக்காங்களே தவிர விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்க ரொம்ப கம்மி. நீங்க ஆழமான அறிவை பெற வேண்டும். அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தாயின் பாலை போல் குடித்து உடம்பிலே ஊறி போன ஒரு விஷயத்தையும் அரசியலாக்கப்படுகிறது. ஒரு குழந்தை தன் தாய்மொழியில் பேசுவதற்கு கூட இங்கு சட்டங்கள் தேவைப்படுகின்றன, விவாதங்கள் தேவைப்படுகின்றன, கோபம் வருகின்றது, சரித்திரத்தை மாற்றியமைக்க பார்க்கின்றனர். குழந்தைகளே, நான் ஒன்று சொல்லுகின்றேன், உங்கள் தாய்மொழியில் நீங்கள் அறிவை பெறுவதை விட உலகில் வேறு எதுவும் இல்லை. இதை நான் தமிழ் குழந்தைகளுக்கு மட்டுமே சொல்லலை, உங்களுடைய தோழிகள், உங்களுடைய நண்பர்கள் மலையாளியா இருக்கலாம், தெலுங்கரா இருக்கலாம், இல்லை கன்னடரா இருக்கலாம், இல்லை ஹிந்தி பேசுகிறவரா இருக்கலாம். ஆனால் தாய்மொழியில்தான் நாம் முதல் முதலில் எல்லாவற்றையும் உள்வாங்கினோம். ஆங்கிலம் என்பது அறிவல்ல. One plus one is equal to two அப்படின்னு ஆங்கிலத்தில் சொன்னாலும் ஒன்று தான், ஒன்று ஒன்று ரெண்டுன்னு சொன்னாலும் ஒன்று தான். என்ன ஒன்று, இந்த ஒன்று சேர்ந்தா ரெண்டாகுது. ஆக அதில் நீங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இதை வந்து இது வந்து என்ன பெரிய கோபம்னா, நம்முடைய சின்ன நடுத்தர வீட்டு குடும்பங்கள் பெற்றோர்களே மம்மின்னு கூப்பிடு, டாடின்னு கூப்பிடு, ஏய் என்ன மாமான்னு சொல்ற, அங்கிள்னு கூப்பிடு அவரை. இது என்னது? இது ஒரு அறிவாய் ஆகாது, அறிவு ஆகாது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நீங்கள் கணிதமாகட்டும், பிசிக்ஸ் ஆகட்டும், சயின்ஸ் ஆகட்டும், எல்லாவற்றையும் உங்கள் தாய்மொழியிலே நீங்கள் பேசுகின்ற மொழியிலே உள்வாங்கிக் கொண்டு அதை ஆங்கிலத்தில் எப்படி பேசுவது என்பதை தனியாக வைத்து நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். ஒண்ணுமே இல்லாம கூட நீங்க சைகையிலே கூட நம்ம வந்து இன்னைக்கு கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு நம்ம நிறைய நாள் வாழலாம். ஆக தயவு செய்து குழந்தைகளை உங்களுக்கு சொல்கின்றேன், பெருமைப்படுங்கள். உங்கள் தமிழ் மொழியில் நீங்கள் கற்பதை, நீங்கள் சிந்திப்பதை, நீங்கள் எண்ணுவதை, நீங்கள் எண்ணுவதை எழுதுவதை, அது இருக்கட்டும். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு நான் பார்க்குறேன், நான் தமிழ் தெரியுது, ஆனால் எழுத சொன்னால் மூணு சுழினா எங்கே வரணும், ரெண்டு சுழினா எங்கே வரணும், வல்லினரா எங்கே வரணும், மெல்லினரா எங்கே வரணும்னு தெரிய மாட்டேங்குது. அது ஒரு சுகம்.
நம்முடைய தாய்மொழியை நாம் அறிந்து கொள்வதில் ஒரு சுகம். எங்க நான் வரணும், எங்க நான் வரணும், எங்க நான் வரணும், அது தெரிஞ்சுக்கிறது ஒரு சுகம். அந்த சுகத்தை இழுக்கா இழக்காதீங்க. தயவு செஞ்சு தமிழ் மொழியை உங்களுடைய மூச்சா வைத்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தை நான் குறை சொல்லவில்லை, அது ஹிந்தியாகவே இருக்கட்டும். நீங்கள் வந்து இங்கிருந்து உங்களுக்கு வந்து பாம்பேல ஒரு வேலை கிடைச்சிட்டாலும் நீங்கள் அங்கே போனால் நீங்கள் வந்து இல்லை நான் தமிழில் தான் பேசுவேன்னு சொல்ல முடியாது. அங்கே அவசியப்பட்டால் நீங்கள் மராட்டியை கற்றுக்கொள்ளுங்க, ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்க. இதில் அரசியல் எதுவுமே இல்லை. ஆனால் அரசியல் ஆக்கப்படுகின்ற விஷயம்தான் தாய்மொழி சார்ந்தது. மிக கோபப்படுகின்ற, எரிச்சல் ஊற்றுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. குழந்தைகளே, நீங்கள் உங்கள் மொழியில் இந்த உலகத்தின் ஞானத்தை உள்வாங்குங்கள். அது ஜெர்மன்ல சொல்றதுக்காக கத்துக்குங்க, ஹிந்தியில சொல்றதுக்காக கத்துக்குங்க, இங்கிலீஷ்ல சொல்றதுக்காக கத்துக்குங்க. ஆனால் நீங்கள் உள்வாங்குவது ஆக்சிஜனை மட்டும், அது உங்க தாய்மொழி. நல்ல, இதுக்கு மேல நான் வந்து பேச விரும்பல. ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த இத்தனை விழாக்கள் வந்து நான் வந்து அரசியல்வாதிகள் நடுவில் பேசினேன். இன்னைக்கு உங்களோடு பேசுனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய எதிர்காலமே என்னுடைய எதிர்காலமே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த எதிர்காலத்தை ஊக்குவிக்கின்ற என்னுடைய தமிழ்நாடு அரசுவிற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ரொம்பவும் நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.